யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவை முன்னிட்டு நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் அமைக்கப்படவுள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகத்தில் கதிர்காமம் உள்ளிட்ட பல ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட்பிரசாதம் பக்தர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படவுள்ளது. இதனை முன்னிட்டு கதிர்காமம் புனித பூமியிலிருந்து நல்லூரை நோக்கிய விபூதி யாத்திரை நல்லூரை இன்று சென்றடைந்தது.
நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்துக்கு வருகை தரும் பக்தர்களுக்காக நல்லிணக்க கந்தனாக வீற்றிருந்து அருள்பாலிக்கும் கதிர்காம கந்தன் ஆலயம் உள்ளிட்ட பல முக்கிய ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட்பிரசாதம் பகிர்ந்தளிக்கப்படவுள்ளது. இதனை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் முன்னெடுக்கின்ற விபூதி யாத்திரை கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து மூன்றாவது நாளாக இன்று காலை ஆரம்பமானது. இதன்போது திருவருட்பிரசாதத்துக்கு விசேட பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து விபூதி யாத்திரையானது அன்னதான கந்தன் என போற்றப்படும் தொண்டமனாறு செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்தை நோக்கிய தனது பயணத்தை இனிதே ஆரம்பித்தது. யாத்திரை ஆலயத்தை சென்றடைந்ததும் திருவருட்பிரசாதத்துக்கு சந்நிதியான் திருவடியில் பூஜைகள் இடம்பெற்றன. இதனையடுத்து கதிர்காமம் கந்தன் ஆலயம் உள்ளிட்ட பல முக்கிய ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட்பிரசாதம் தாங்கிய விபூதி யாத்திரை நல்லூரை சென்றடைந்தது.
நியூஸ் ஃபர்ஸ்டினுடைய விபூதி யாத்திரையினுடைய மூன்றாம் நாள் இன்று காலை கிளிநொச்சியில் இனிதே ஆரம்பமாகி அதன் பிற்பாடு செல்வச்சந்நிதி ஊடாக தற்போது நல்லூரினை வந்தடைந்திருக்கின்றது. முருகப்பெருமானுடைய ஏழாம் படை வீடு உள்ளிட்ட பல ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட இந்த திருவருட் பிரசாதத்தினை நியூஸ் ஃபர்ஸ்டினுடைய நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்திலே உங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நமது வளாகமானது 19, 20, 21ஆம் தேதிகளில் நல்லூரின் சிவகுரு ஆதீனத்தில் அமைக்கப்பட உள்ளது. நமது விசேட வளாகத்திலே இளைஞர்களை கவரும் வகையில், இளைஞர்களுடைய திறமைகளை வெளிக்கொணரும் வகையில் பல்வேறு விதமான போட்டி நிகழ்ச்சிகளும் கலை கலாசார அம்சங்களும் இடம்பெற உள்ளன. ஆகவே நீங்களும் வருகை தந்து அவற்றில் பங்கு பெற்றுவதோடு உங்களால் இந்த திருவருட் பிரசாதத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நியூஸ் செய்திகளுக்காக நல்லூரில் இருந்து நான் ஜீவானந்தம் லாவண்யன்.